சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி kgf. Aanmeegaa Unmaigal சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்றேன். பன்னெண்டு ராசியில முதன்மை ராசி, கோச்சாரத்துல முதன்மை ராசி மேச ராசி. மேச ராசி செவ்வாய்க்கு அதிபதியான ஒரு ராசி. அந்த செவ்வாய்க்கு அதிபதியான ராசியில செவ்வாய் பகவான் பலமா இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், கட்டுமான பணியில செய்யக்கூடிய ஒரு அன்பர்கள், சாதாரண கொத்தனாரிலிருந்து மேஸ்திரியிலிருந்து இன்ஜினியர் வரைக்கும் உயர்ந்த பதவியும் வேலை வாய்ப்பும் பொருளாதாரத்துல ஒரு மேன்மையும் அடையக்கூடிய நேரம் இந்த மேச ராசிக்காரர்கள். அரசியல்ல கொடி பிடிக்கக்கூடிய அளவுக்கு அடிப்படை தொண்டன் உயர்ந்த பதவி வரக்கூடிய ஒரு நேரம் இந்த மாசம். இன்னும் பல கஷ்டத்துல இருந்து உயர்ந்த பதவி அடையக்கூடிய நேரம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு. மேச ராசியில பிறந்த பெண் குழந்தைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய குழந்தைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எட்டாம் வகுப்புல இருந்து காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைங்க ரொம்பயும் கவனமா இருக்கணும். ஏன்னா ஐப்பசி மாசத்துக்குள்ள நீங்க ஏமாறக்கூடிய நேரமும் இந்த மேச ராசிக்கார பெண் குழந்தைகளுக்கு உண்டு. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு படிப்புல முழு கவனமும் செலுத்தி படிப்புல மேன்மை அடைஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சக்சஸ். படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தேவையில்லாத ஒரு தொடர்பு, உங்களை நான் அம்மாவா பாத்துக்கிறேன், அப்பாவா பாத்துக்கிறேன், அண்ணன் தம்பியா பாத்துக்கிறேன் ஆசை வார்த்தை ஒரு ஆண் சொல்லுவான். நம்புனீங்கன்னா நீங்க கோழி முட்டை மாதிரி. பரமபதத்துல பாம்பு உச்சத்துல இருந்து அடிமட்டத்துல வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இந்த மேசராசி பெண் குழந்தைகளுக்கு ஒன்று. தடுமாற்றம் ஏமாற்றம் அடையக்கூடிய மாதம் ஏழு எட்டு ஒன்பது மாதம், அதாவது ஏழாம் மாசம், எட்டாம் மாசம், ஒன்பதாம் மாசம், ஐப்பசி மாசம் வரைக்கும் பொறுமையா இருக்கணும், கவனமா இருக்கணும் நீங்க. மற்றபடி இந்த மேச ராசிக்காரங்களை உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய தருணம் உண்டு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் குரு பலத்தை கொடுத்திருக்கிறாரு. படிப்புல சால சிறந்துவீங்க, உயர்ந்த பதவி அடைவீங்க, பல யோக நிலைக்கு வரக்கூடிய ஒரு ராசி இந்த மேச ராசி. கஷ்டம் எல்லாமே போகக்கூடிய தருணம் தான். உங்க குலதெய்வத்தை நீங்க பரிபூர்ணமா நினைக்கணும். வீட்டை விட்டு வெளியே போனோடனே வீட்டு வாசல் கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தை தலை வணங்கி போங்க. வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வரக்கூடிய வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாதனை படைக்கக்கூடிய பெண்கள் மேச ராசிக்காரங்க, ஆண்களும் மேச ராசிக்காரங்க தான். ஆனா உங்க உங்க து உங்க குலதெய்வத்தை நீங்க துதிக்கணும், முன்னோரை நினைக்கணும்.
மூத்தோரை நினைக்கணும். நினைச்சு வந்தா சக்சஸ் பண்ணக்கூடிய மாதம் ஜூன் ஜூலை மாசம். நினைச்சதெல்லாமே சாதிக்கலாம், யோகங்கள் அடையலாம். அப்படி ஒரு தருணம் உண்டு இந்த மேச ராசிக்காரர்களுக்கு. நஷ்டமே வரமாட்டீங்க இனிமே. ஏன்னா குரு பகவான் உங்க ராசியில இருந்து அடுத்த ராசி ரிஷப ராசிக்கு தான் பெயர்ச்சி பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு அஞ்சு ஆண்டுக்கு நல்லா இருக்கும். ஆனா ஏமாறாம வாழ்க்கைய நல்லபடியா ரசிச்சு ருசிச்சு தாய் தகப்ப பேச்சை கேட்டு வாழ்ந்தா நீங்க யோகாதிபதி. மேசராசிக்காரங்க இரவுல தூங்குறதுக்கு முன்ன ஞாயிற்றுக்கிழமை நைட்டுக்கு கொஞ்சோண்டு கோதுமை எடுத்து ஒரு பேப்பர்ல மடிச்சு தலைமாட்டில் வச்சு படுத்துட்டு விடிய காலையில அதை எடுத்து பறவைகளுக்கு போட்டு விடுங்க. உங்களை பிடிச்ச தொந்தரவு விலகி போகும். யார்ட்டையும் ஏமாற மாட்டீங்க. வாழ்க்கை சக்சஸ் தான். காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. வாழ்க்கை தெளிவாகக்கூடிய ராசி மேச ராசி. சூப்பரா வருவீங்க. சிவாய நம. சிம்ம ராசி அற்புதமான ராசி படைச்சவங்க, தாய்மை உள்ளம் கொண்டவங்க, நம்புனவங்களை ஆதரிக்கக்கூடியவங்க, அங்காளி பங்காளி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்களை அரவணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க. ஆனா ஆண் ராசி, உழைச்சி தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய உழைக்கக்கூடிய ஒரு ராசி ஆண் ராசி. பல நஷ்டம் பல கஷ்டம் அவப்பெயர்களை சந்திச்சக்கூடிய இந்த சிம்ம ராசிக்கு குரு பலன் இருக்கு. ரிஷபத்துல குரு பெயர்ச்சி ஆனனால, சுக்கிர பகவான் வீட்டுல guru peyarchi ஆனனால தடபட்ட சுபகாரியம் திருமணம் விரைவில் நடக்க போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவா பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணும். அப்படி கால தாமதமான திருமணங்கள் நடந்திருக்கிற சூழ்நிலை வந்திருந்தா இந்த வருஷம் இந்த ஐப்பசி மாசத்துக்குள்ள திருமண பேச்சு எடுபடும். சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டு தாரம். ஜாதக ரீதியா படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பெண்ணுடைய தொடர்பு வரலாம். இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே கல்யாணம் காட்சி நடக்கக்கூடிய நேரம் வந்தாலும் நிற்காது. இது விதி இந்த ஜாதக அமைப்புக்கு. அதுவும் ஒரு திருமணம் நடந்த ஒரு யோகம்தான், அமைப்பு தான் உண்டு. வரக்கூடிய ஐப்பசி சுபகாரியங்கள் நடக்க போகுது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாவது வீடு கும்பராசி. கும்பராசியில சனி பகவான் இருக்காரு. இந்த சனி பகவான் ராசிக்கு ஏழாவது வீட்டுல கும்பராசியில இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலத்துல சிம்ம ராசிக்காரங்களும் மதி மயங்கிருப்பீங்க ஒரு பெண்ணுடன். ஒரு ஆணா இருந்தா பெண்ணுடன் மதிமயங்கிருப்பீங்க, பெண்ணா இருந்தா ஆண் கூட மதிமயங்கக்கூடிய தன்மம் உண்டு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது ஒரு இன்ஸ்டன்ட்னே சொல்லிட்டு போயிடலாம். இது விதியுடைய விளையாட்டு. சிம்மராசிக்காரங்க புதுசா வண்டி வாங்கக்கூடிய தன்மை வரப்போகுது. கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. உங்க தாயோடைய பேச்சை கேட்டீங்கன்னா தகப்பன் பேச்சு எடுபடாது. அம்மா, சித்தி, பெரியம்மா இவங்களுடைய பேச்சு எடுபடும். தன்னுடைய மாமியார் மாமனார் மாமனார் பேச்சுகள் எடுபடும். இவங்களுடையே பிரயாணிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க யோகக்காரு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அகமகிழ்ந்து வாழ போறீங்க, அரசனை போல வாழ போறீங்க சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க ஆண் ராசி தான். அரசியல்ல பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாட்டு வரக்கூடிய நேரங்களும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனிமே தான். பல கோயில்கள் ஏறி இறங்க போறீங்க, பல கோயில்களுடைய சக்திகளை எடுத்துக்க போறீங்க. இப்படி தாயோடைய பலமும் தெய்வத்தோடைய பலமும் இருந்தா தான் உங்களுக்கு யோக தசையே வரக்கூடிய நேரம் இந்த ஐப்பசி மாசம் வரைக்கும். ஐப்பசி மாசம் அடமலை முடியறதுக்குள்ள உங்களுக்கு யோகம்தான். ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகும். இந்த ஜாதகம் உல்டாவா போனுச்சுன்னா கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன இல்ல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு உள்ள ஒரு பெண்ணுடன் இந்த சிம்ம ராசிக்கு தொடர்பு வரும். அது பெரிய பிரச்சனையா வரும். குடும்பமே பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய நேரங்காலங்கள் சிம்ம ராசிக்கு உண்டு. ஏன்னா சிம்ம ராசிக்கு ஏழாவது வீடு கும்பராசி. கும்பராசினா சனி பகவான். கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பொண்ணு, நோய் வாயில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இந்த சிம்ம ராசியோடைய தொடர்பு ஏற்படும். அது காலப்போக்குல காதலா மாறும்.